வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
கண் கட்டி வந்தால் விரைவில் எப்படி குணப்படுத்தலாம் என தெரியுமா? கண் கட்டி கண்களின் இமைகளில் கட்டி போன்று உருவாகும். வலி, சிவந்து போதல், கண் பார்வை மங்குதல் ஆகியவை உண்டாகும். காரணம் என்ன? இதற்கு உடலில் அதிகப்படியான சூடு, நீர் பற்றாக்குறை, ஊட்டச்சத்து குறைவு, சுகாதாரம் இல்லாமல் இருப்பது என்று பல காரணங்கள் இருக்கின்றன. இவ்வாறு கண்கட்டி உருவாவதற்கு காரணம் தொற்றினாலும் உண்டாகும். சிலருக்கு அதில் நீர் கசிந்து கொண்டே இருக்கும். இதற்கான தீர்வுகள் எளிதுதான். இங்கே கூறப்படும் அனைத்தும் பலன் தருபவை. நீங்களும் முயற்சித்து பாருங்கள். தனியா விதை. தனியா விதை கைப்பிடி அளவு எடுத்து 20 மில்லி நீரில் 20 நிமிடங்கள் கொதிக்க விடுங்கள். பின் வெதுவெதுப்பாகியதும் வடிகட்டி அந்த நீரினால் கண்களை கழுவலாம். தினமும் 3 முறை செய்து பார்த்தால் பலன் தெரியும். கொய்யா இலை. கொய்யா இலையை லேசாக சூடுபடுத்துங்கள். அதனை ஒரு மெல்லிய துணியினால் மூடி கண்களின் மேல் ஒத்தடம் கொடுங்கள்.
TV.com.
உருளைக்கிழங்கு தோல். பலரால் உருளைக்கிழங்கு தோலை சீவி அதனை கண்கள் மீது 10 நிமிடங்கள் வைக்கவும் நல்ல பலன் தெரியும். உப்பு. உப்பை வெறும் வாணலியில் சூடுபடுத்தி அதனை ஒரு துணியினால் கட்டி கண்களின் மீது ஒத்தடம் வைக்கவும் அல்லது வெதுவெதுப்பான நீரில் உப்பை கரைத்து அதனை கொண்டு கண்களை கழுவலாம். வேக வைத்த முட்டை. முட்டையை வேக வைத்து ஓட்டை பிரிக்காமலேயே கண்கள் மீது பொறுக்கும் சூட்டில் வையுங்கள். 5 நிமிடம் இப்படி செய்தால் வலி குறைந்து குணமாகும். பாலாடை. பாலாடை எடுத்து அதனை கண்கள் மீது பூசுங்கள். காய்ந்ததும் பாலினால் கண்களை துடைத்து பின் வெதுவெதுப்பான நீரில் கண்களை கழுவுங்கள். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.